ஜபான்
சென்னை வீடு சம்பந்தமாக மனம் உடைந்து போனது யார்?
பண்ணிக்கோங்க அந்த வீடு.
சென்னை உனக்கு எந்த ஊர்? மெட்ராஸில் குன்றத்தூர். உனக்கு எந்த ஊருமா?
நானும் போர் பையன்
போரூர். வீடு சம்பந்தமாக என்ன பிரச்சனை?
வீடு கட்டிட்டு இருந்தேன். தம்பி பையன்
வா வீட்டவா கால் வந்துட்டு வா. வாமா வா உட்காரு. உன் மேலே ஒரு அருள் தொட்டுக்கிட்டு இருந்துச்சு, அது இப்போ வருதா? அது உனக்கு இதுக்கு முன்னால் தெளிவாக சில ஒளி காட்டின மாதிரி கனவு மூலமாக காட்சி கழித்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் நின்றுருக்கு, தெளிவாக காட்டலை. இதற்கிடையில் நீ ஏதோ கள்ளத்தனமாக தப்பு செய்துன்னு உன் மேலே ஒரு பொய்யான ஒரு வார்த்தையை சொல்லி ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுட்டான். புரியுதா? ஆனால் இப்போ நீ இருக்கிற வீட்டுக்குள்ள தகடு இருக்கு, நீ கட்டி வச்சிருக்கிற வீடு இருக்கு, அந்த வீட்டு எல்லைக்குள்ள தகடு இருக்கு. உன் எல்லையை அங்கேருந்து பார்க்கும் பொழுது அங்கேருந்து மாங்காட்டு பகவதி அம்மை அவளுடைய அருள் பார்வை அந்த ஏரியாவில் இருக்கனால உன் உயிருக்கு பங்க வராமல் இருக்கு. கால் வந்துட்டு வா. அதை மாற்றிடலாமா? கொடுக்கணும், கொடுத்து பார்ப்போம். வா, வரலாம். யார் வந்திருக்கா? பாப்பாவா? யார் இந்த பாப்பா?
பாப்பா பெருமா
பெரியம்மா பொண்ணு. வாமா பொண்ணு, பக்கத்தில் இரு, உட்கார், நல்லா உட்கார். உன்னுடைய தம்பியினுடைய மனப்பிநிலைகளை பார்த்தேன். உன்கிட்ட இருந்து ஒன்று பணம் வாங்கணும், இல்லைன்னா எதையாவது எழுதி வாங்கணுங்கிற ஒரு அடிப்படையில் அவருடைய உள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் முறைப்படி நீங்கள் அவனுக்கு எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது வில்லங்கமான மனோநிலைகள். அவன் மனத்தையும் அவனுடைய செயலையும் உங்கள் பக்கத்தில் வரவிடாமல் இந்த வீட்டை தெளிவு பண்ணி தந்தால் போதுங்களா?
தம்பி இல்லை ஐயா, தம்பி போய் இப்போ தான் இவ்வளோ தூரம் வந்து.
அவளை தெளிவு திருப்பி தந்தால் போதுங்களா? இடைஞ்சல் பண்ண விடாமல் இருந்தால் போதுங்களா? காப்பாற்றி தரேன். உன் வீட்டுக்குள்ளே ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்கியா? ஒரு ஸ்ரீ சக்கரம் வாங்கி வச்சுக்கா, மகாமேரு ஒன்று வாங்கி வச்சுக்கா. இந்த வழிபாடுகள் அவர்கள் நிலைகளிலிருந்து உங்களை மாற்றும். கால் வந்துட்டு வா. தம்பி கொண்டாட்டி அடித்தா விரட்ட முடியும், அதுக்கு என்ன செய்ய முடியும்? கருப்பசாமிக்கு
அரோகரா.
ஐயா தான் வச்சு வழிபடுறேன் ஐயா வீட்டில். ஆமாம்.
ஆமாம், அருமையான சிவபுராணமும் திருவாசகமும் ஒலித்து நிற்கும் இடம் மகாமேரு. அதில் இருக்கணும். மனசை அடங்கிக்கா, கொஞ்சம் நமச்சிவாயத்தை உள்ள செவிச்சுக்கா. கருப்பசாமிக்கு இந்தா வீட்டை வளர்த்துக்கலாம், குழப்பமெல்லாம் இருக்க வழி வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
பையன் வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனை.
அதை பற்றி பிறகு பேசுவோம். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வரணும். கருப்பசாமிக்கு நல்லா இருமா?
இடம் பார்த்துருக்கேன், பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணணும்.
உட்காந்து சொல்லதுக்கு அதானே அந்த இடம் உனக்கு அமையும், செயல்படலாம்.
ஆமாங்க.
வராமல் காப்பாற்றுற திரிசூலத்தை ஏற்றி வச்சுக்கா போ, நல்லா இருக்கும். பையனை பற்றி பிறகு கேட்டுப்போ, அவசரப்பட்டுறாத. உட்கார். வந்திருக்கா ஆஸ்திரேலியா.
வராங்க வராங்க. puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
கால் வந்துட்டு வரலாம். யார் அது? நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பகுதியை போய் பார்த்தேன். இப்போ 6 மாதங்கள் உங்களுக்கு வருமானத்துக்குரிய தொழில் சம்பந்தமான மனக்குழப்பமும் வருத்தமும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? அந்த பகுதியில் நம்ம சரியாக ஸ்டாண்ட் பண்ண முடியுமா, அல்லது இயலாத நிலை ஏற்பட்டு வேறு இடம் மாற வேண்டிய சூழ்நிலை வருமோ அப்படிங்கிற ஐயப்பாடு உங்கள் ரெண்டுவருடைய உள்ளத்திலும் இருக்குது. இடையில் ஒரு பிள்ளை என்னும் ஒரு பாக்கியத்தை பற்றிய மனக்குழப்பமும் சங்கடத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. குழந்தைய பற்றி புரியுதா? பிள்ளைங்கிற பாக்கியத்தை பற்றி புரியல உங்களுக்கு. அதனால் இந்த தொழிலில் மாற்றம் உண்டு. உங்களுடைய பணத்தில் சில குறைகள் உண்டு. ஒருவருடைய ஆரோக்கியத்தில் குறை உண்டு. அந்த உடல் ஆரோக்கியத்தில் பங்கமில்லாமல் ஆக்கி ஆபத்தில்லாமல் ஆக்கி தந்தால் போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும் உங்களுக்கு?
கொஞ்சம் நல்லா கவர்மெண்ட் உத்தியோகம் வந்து
அரசாங்க உத்தியோகம்.
கவர்மெண்ட் ஜாப்
அதான் தொழிலில் ஒரு மனக்குழப்பம் இருக்குன்னு சொன்னேன் உங்களுக்கு. அதுக்கு வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூலை மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஜூலை மாதம் அதுக்கு வேண்டிய ஆவண வேண்டிய எல்லா விஷயங்களும் அங்கே நடக்கும். இது செம்மையாயிரும். பாக்கி உள்ள விஷயத்தை நாளைக்கு என்னை வந்து பார்த்து தெளிவாக இருந்து கேட்டுக்கலாம்.
நாளைக்கு வந்து சொல்லுவீங்க.
காலையில் உண்டு வாங்குவோம். சரியா? டோக்கன் போட்டுக்கோ. வெற்றி உண்டு. நாளைக்கு தரேன். ஃப்ரீயாக பேசிக்கலாம். karuppasamy, லண்டன் மாநகர், லண்டன். உங்கள் துணைவி எங்கே இருக்கிறா?
லண்டன்.
அவங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி என்ன மனக்கவலை?
ரொம்ப கவலை தான், ரொம்ப கவலையாக தான் இருக்குது.
உயிர்கண்டம் இல்லைன்னு மேலிருந்து உத்தரவாயிடுது. அதனால் அந்த ஆபத்திலிருந்து மீட்டப்படுகிறோம். உங்களுக்கு அந்த பகுதியிலிருந்து கொஞ்சம் பணங்கள் வர வேண்டிய நிலைமை உண்டு. அதை வாங்கி தந்தால் போதுங்களா? ஒன்று. ஒரு பிள்ளையை பற்றிய வேலை, வாழ்க்கையை பற்றிய மனக்குழப்பம் இருக்குது. அதை செம்மையாக்கி தாரேன். இடையில ஒரு சில வழக்குகளில் ஒரு லாக், அதை விடுதலையாக்கி ஜெயிச்சு தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு பக்கத்தில் வரலாம். பாக்கி உள்ள விஷயத்தை நாளைக்கு என்னை தனியை பார்த்து பேசி நிம்மதி அடைந்து கொள்ளலாம்.
எனக்கு வந்து ஒரு சக்தி இருக்குது. அது என்ன மாதிரி சக்தி?
அது ஒரு ஆத்ம சக்தி. ஒரு ஆத்மா உங்கள்கிட்ட வந்து பேசுறது மாதிரி ஒரு சக்தி இருக்குது. அது வந்து நிலைக்க மாட்டுக்கு, டென்ஷன் ஏற்படுது. இப்போ இந்த இடத்துல அங்கே நிற்கி இங்கே வர மாட்டுக்கு. புரியுதா? அதை வர வச்சு தெளிவு பண்ணி தரேன். நாளை பேசுவோம். karuppasamy, ஆமாம், அப்படியா? சரி. தேவகோட்டை மெல்ல நிம்மதியாக வர வேண்டும். உன்னுடைய எல்லை கூட போய் பார்த்தேன். நான் karuppasamy அந்த எல்லையில் தெய்வமாக இருக்கேன். உன்னுடைய குடும்பத்தில் முன்னோர்கள் முதல் இதுவரை தொண்டு தட்டு அருளெடுத்து வந்த காலம் உண்டு. ஆனால் இப்போ சில காலங்களாக அந்த தெய்வத்தினுடைய சக்தி குடும்பத்துக்குள்ள முழுமை பெறவில்லை. அதுக்கு என்ன காரணம் என்பது ஒரு பக்கத்தில் கேள்வி. இன்னொரு பக்கம் தன்னுடைய சொத்து வீடுகள் சம்பந்தமான பிரச்சனையும் வேதனையும் இருக்கு. அதுக்கு செம்மையான வழி வேணும். வேற என்னப்பா வேணும்?
மகளுக்கு கிடையாது.
காலில் விழுட்டு வா. ஏன் உணர்ச்சி வசப்பட்டு வந்தீங்க? மன அமைதியோடு வந்திருக்கலாமே.
இப்போ அது வந்தாங்க.
நிம்மதியாக வரணும். karuppasamy, அப்படியா? சரி. உன்னுடைய முன்னோர்கள் சித்தர் போன்ற ஒரு சமாதியை ஒரு காலத்தில் வணங்கி வந்தார்கள். ஒரு தெய்வத்தினுடைய ஒரு குருவனுடைய ஆசீர்வாதம் இருக்கு. ஆனா இப்ப ஈராண்டு காலங்களாக ஒரு பிள்ளையினுடைய கல்யாண வாழ்க்கையை பற்றிய சிந்தனையும் மனக்குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல செம்மையாகி தெளிவாக நடை தந்தா போதுமா? ரெண்டையும் முடிச்சு தரேன். கால் வந்துட்டு வரலாம். ஆம்பளை பிள்ளை கருப்பசாமிக்கு இவங்க பேர் வைக்க மாட்டாங்களே. என்ன பேருப்பா வைப்ப? அதில் ஒருத்தன் கொஞ்சம் நான் சொல்ல கேட்க மாட்டான். இந்தா ஆம்பளை பையன் தாரேன், பேரனா இருந்து கொஞ்சிக்கலாம், வெற்றி உண்டு. அசத்துவோம் அசத்துவோம். karuppasamy சிதம்பரம். யாரெல்லாம் வந்தீங்க? விழுந்துடக்கூடாது, வரணும். கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ. என்ன வேணும்?
வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. சண்டை போட்டு வீட்டிலேருந்து போயிட்டாங்க.
யாரு?
அவங்க ரெண்டு
ராஜாங்கம்மா? கால் வந்துட்டோம். சொல்லாத காலம் அப்படியா? 6¾ ஆண்டுகள் சனி பகவானுடைய குறைபாடுகளும் காலக்கிரகங்களும் சரியில்லாமல் வனவாசம் போனது போல குடும்பமே பிரிவுற்ற நிலையும் வேதனைக்குரிய நிகழ்வும் நடந்தது. இப்பவும் அந்த மன அலைகள் தீருமா? மீண்டும் எதுவும் மதிமயக்கம் ஏற்படுமா? இது பிரத்தியாரால் ஏற்பட்டதா இயற்கையாக நடந்திருக்காங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில். உண்மையா இல்லையா? பிரத்தியாரால் ஏற்பட்டது, அதில் மாந்திரிகம் சம்பந்தமான குறைபாடுகள் நடந்தது, இதனால் ஏற்பட்ட பிளவுகள் தான் இப்படி இருக்கிறது. அதனால் இதை மாற்றி தெளிவு பண்ணி கொடுத்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு இந்தா எல்லாம் ஜெயமாக நடக்கும், கூட இருந்து காப்பாற்றுறேன். வேற என்ன வேணும்? பணம் வேணும்.
வீட்டுக்கு வரணும்.
கண்ணை முடிக்கா வர வச்சு தாரேன், ஜெயிச்சுக்கலாம். karuppasamy காரைக்குடி எல்லை, காரைக்குடி, காரைக்குடி கணவன் மனைவி.
யார் வந்திருக்கீங்க?
பிள்ளையின் வாழ்க்கை நீதிமன்றத்தை தொட்டு நிற்கிறது. அதில் உன் பிள்ளையை காப்பாற்றி அந்த பக்கத்திலிருந்து பிரித்து கொண்டு வருவதுதான் சரின்னு தான் உத்தரவில் இருக்கு. இனிமே எங்களை அங்கே சேர்ந்து இருந்தால் உயிருக்கு ஆபத்து வரும்னு மேலேருந்து உத்தரவு இருக்கு. இந்த பிறவியில் இந்த வாழ்க்கை வாழ்ந்து அடுத்த வாழ்க்கையே செம்மையாகும், அதுதான் விதி. அதனால் நொந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு முடிவு. கால் வரலாம். இப்போ இடையில பணம் எவ்வளவு பேசினா சரியாக இருக்கும்?
40 ரூபா 40 ரூபா கேட்டிருக்காங்க ஐயா. 20 ரூபா தரேன் இருக்காங்க. 20 ரூபா தரேன் இருக்காங்க. 20 ரூபா தரேன்.
ஆனால் நம்ம செலவழிச்சது 40க்கும் மேலலாம் 1 கோடி ரூபா வந்துருச்சே.
மேலே இருக்கு, 1 ரூபா இருக்கு. 1 ரூபா.
நான் ஒரு 25லேருந்து 30க்குள்ளே வாங்கி தரேன். அதையே முடிவாக்கிக்கிடுவோம், போட்டும்னு விட்டுருவோம், அவ்வளவுதான். சரிதானா? கண்ணை முடிக்காகும். அடுத்து ஒரு புனிதமான வாழ்க்கையை அமைக்க தை மாதம் வரை கால அவகாசம். என்கிட்ட கேட்காம எதையும் செஞ்சிடாத, ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தாப்பா இதை கொண்டு வீட்டில் வை, வீடு வளரும், அந்த கட்டிடப் பணிகள் பெருகும். வேற என்ன வேணும்?
பொண்ணுக்கு எதுவுமே சாப்பிடவும் முடியல ஐயா. படுத்தாலும் தூக்கம் வராது.
இந்த கனியை அவளை சாப்பிட சொல், ஜெயிச்சிருவான். நல்லா மாத்திரக்கூடாது, சாப்பிட்றதுக்கு கும்பிட்றதுக்கு. காரைக்குடி எல்லை தன் மகனை பற்றி கேட்க வந்தது யார்? உட்கார், பக்கத்தில் வந்து உட்கார்ந்தா தானே. உன் எல்லைக்குள்ள போனேன், சங்கிலி கற்பம்னு ஒரு சாமி வராரு, எங்கே இருக்காரு?
அங்கே தான் இருக்கு.
அங்கே தான் இருக்கார். கும்பிடுவியா? போய் கண்டுக்கிடாமல் போவோம், அப்படி லேசாக போனால் கும்பிட்டுக்கிடுவோம். என்ன karuppasamy, உன் வீட்டுக்குள்ள ஒரு பேரனோ பேத்தியோ பிறக்க வச்சுட்டு இருந்தா போதுமா?
என் மகனுக்கு நீண்ட ஆயுசு கொடுக்கணும். நல்லபடி.
பேரனை தாரேன், கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கோ, ஐஸ்வர்யமா இருக்கு. இந்தா ஆயுசு பெருகும், நல்லா இருக்கும். அதே காரைக்குடி எல்லை யார்ப்பா? தகப்பன் மகன் வரலாம். அழாதப்பா. மாரியம்மன் தெய்வம் எங்கடா இருக்கு? வீட்டு பக்கத்தில் இருக்காளா? வெட்டுடையாள் காளி எங்கடா இருக்கா?
கொஞ்சம் தள்ளி இருக்கு.
போனையாங்க?
இல்லை, போகல.
ஏன் போனவுன்ட்டு போகலையே? எதுக்கு?
கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா, மனசை அடக்கிக்கா பார்க்குறேன். karuppasamy, இப்போ ஈராண்டு காலங்கள் உழைக்கின்ற வழிகள் அடைக்கப்பட்டது, கடன்கள் குடும்பத்தில் பெருகியது. இந்த நரம்பியல் பாதிப்பான பார்வைகள் திருடு மாறையாச்சு. இதில் அடுத்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தெளிவாக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்குது. அதனால் குருட்டு வைத்தியமும் மூட நம்பிக்கையும் செல்லாது. பார்வையை வர வைக்கிறேன், வலிமையாக்கி தாரேன். காலில் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா செம்மையாக்கி தாரேன், கவலைப்படாமல் கடை
சாமி, எந்த பிரச்சனையும் எந்த பிள்ளைகளுக்கும் வரக்கூடாது.
வராது. உன்னுடைய ஆயுளில் எந்த குறையும் இல்லாமல் காப்பாற்றுறேன். இந்த அப்படி நல்லா இரு மகனே. இந்த karuppasamy, ஆமாம், ஆ சரி. ஈரோடு கண்ண முடிக்காப்பா, என்னன்னு கேட்குறேன். நீ பெத்த மகனுக்கு புத்தி மாறாட்டத்தை செஞ்சு அந்த மருமகா அவன் பேரில் உள்ள சொத்து உன் சொத்துக்களெல்லாம் எழுதி கையில் வச்சிருக்கா. இப்போ அவனையும் காப்பாற்றாம உனக்கும் எதிர்ப்பாக்கி இப்போ பெரிய வில்லங்கத்தில் உயிரோடு இருக்கவா வேண்டாமாங்கிற பிரச்சனையை உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் அவளை சீர்திருத்துறதா உன் மகனை சீர்திருத்துறதா? அவளைத்தான் திருத்தணும், மகனை திருத்த வேண்டாம். கால் வந்துட்டு வா. அப்படியா? ஆனால் வீட்டுக்குள்ள பெரியோர்கள்னு பார்க்காமலே சண்டையும் சச்சரவும் நடக்கு. உண்மையா இல்லையா?
அவன்
அவனுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுமா?
அவனை வாழ வச்சிடலாம் சாமி. அவளை பிரச்சனை
நேரம் உட்கார், கண்ணை முடிக்கா, நான் பார்க்குறேன் அவனை. கொஞ்சம் மனதை அடக்கிக்காப்பா. ஒரே முற்றுப்புள்ளி இந்தா, இனி அந்த குழப்பங்கள் வராது. சீர்திருத்தி தாரேன், வெற்றி உண்டு.
ஒரு தடம் ஒன்று விலகி விற்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் சாமி?
இந்தா அட்வான்ஸ் கிடைக்கும், அசத்திக்காங்க. karuppasamy, ஈரோடு எல்லை தன் பிள்ளையை பற்றி மன வருத்தப்பட்டு வந்த மகன் யாருப்பா? கால் வந்துட்டு வந்தான்.
இங்கிட்டு வாங்க, கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு வாங்க.
என்னப்பா வருத்தம்?
பையனுக்கும் வீட்டில் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்துருக்கு.
இந்த பாரு, ஏற்குமாறான வாழ்க்கை நடக்கு.
ஆமாம்.
அந்த மருமக மேலே குற்றமா மக மேலே குற்றமான்னு பார்த்தா மக மேலே குற்றம் இருக்கு. அவனுடைய மதியை கொஞ்சம் திருத்தணும். குடும்பத்தில் பொண்டாட்டி புருஷனை ஒற்றுமையாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். ஏய் வா, இவன் திருந்த வேண்டாம். யாரப்ப என்னைக்கு மாற போகிறேன்? இந்த கனியை கொண்டு போய் 18 நாள் கால அவகாசம் இருக்குது. திருத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன். இன்னும் 2 முறை என்னை பார்க்கணும். போயிட்டு வா. karuppasamy. ஆமாம் ஆமாம், கள்ளி மந்தியம். கோயம்புத்தூர்லேருந்து கீழ் நோக்கி இறங்கும் பொழுது இடது புறத்தில் போடும், வலது பக்கத்தில் கிராமமும் இருக்குது. அதுதான் கள்ளி மந்தியம், அப்படிதானே? அதில் உள்ளுக்கு போனோன்னா வலது பக்கத்தில் ஒரு டெய்லர் கடையும், அங்கே தள்ளி போனோன்னு ஒரு அம்மன் கோயிலும் இருக்க. உள்ளே தள்ளி போனோன்னா வலது பக்கத்தில்
ஆமாம், அம்மன் கோயில், காளியம்மன் கோயில்.
இருக்கா? கால் வந்துட்டு வா. அப்படி சொல்லு, என்ன வேணும்ப்பா உனக்கு?
தொழில் முடக்கமாக இருக்கு.
இன்னும் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பாரு. அது வர பொறுமையாக இருந்துக்கா. விளக்கத்தை சொல்லாதன்னு உத்தரவு. பௌர்ணமிக்கு வா. ஜெயிச்சு
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
சொல்லாதுன்னு உத்தரவாயிடுது. வந்ததுக்கு கனி. karuppasamy. ஆமாம் ஆமாம், அப்படியா? சரி, கேட்டு பார்க்குறேன். காங்கேயம் வரலாம். உன்னுடைய கடையில இருந்து வலது பக்கமாக மேல் நோக்கி பார்த்தா மயில் பறக்க. முருகப்பெருமான் எங்கே இருக்காரு? தெற்கு திசையில் இருக்காரு. அங்கிருந்தா மயில் வருது. ஏன் இந்த மயில் வருதுன்னு கேட்டேன். உன் குடும்பத்துக்கு முருகனுடைய அனுக்கிரகம் அங்கே இருக்கு. இதுதான் அங்கே உள்ளது. இப்போ ஒரு 6 மாத காலங்கள் நம்ம நடத்துகிற தொழிலில் கொஞ்சம் மனச்சலனமும் சங்கடமும் இருக்குது. அங்கே ஒன்றும் மந்திர தந்திரம்லாம் யாருமே பண்ணலை. கொஞ்சம் கிரகங்கள் காணாது. அதனால் வீணான குழப்பம் தேவையில்லை. அதே மாதிரி ஓராண்டுகளுக்குள்ள உடம்புல ஒரு பக்கத்து வலியும் வேதனையும் தொடங்கியிருக்கு. அதனால் யாரோ மந்திர தந்திரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. யாருமே பண்ணலைன்னு மேலேருந்து சத்தியம் வந்திருக்கு. கால் வா.
karuppasamy, இது ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்குமா அல்லது சாதாரண வைத்தியத்தில் குணமாகுமாங்கிற ஒரு மனக்குழப்பம் உள்ளத்தில். உண்மையா? இது ஆயுர்வேதிக் மசாஜ் சம்மந்தமான விஷயத்தில் சரியாயிரும். அதனால் வீணா மந்திரம் தந்திரம்னு பார்த்து கெட்டு போயிடாத. அறுவை சிகிச்சையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இந்த வைத்தியத்தில் இது குணமாகும். அதனால் 1.25 மாதத்தில் உன்னை ஒழுங்காக நடக்க வைக்க வெற்றி உண்டு.
சரி
வேற என்னப்பா வேணும்?
சாமி, எங்கள் பெரிய பொண்ணுக்கு படித்தவங்களுக்கு வேலை கிடைக்குமா என்ன?
முதல்ல பணத்தை தாரேன், லஞ்சம் கொடுக்கறதுக்கு வேண்டிய பணத்தை தந்துட்டேன், வேலையை வாங்கி தரேன். போயிட்டு வரலாம்.